Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி. சாதம் வெரைட்டி ரைஸுக்கும் இதை தொட்டுக்கலாம், அதே சமயத்தில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியான புடலங்காய் 65. முதல்ல மேலே இருக்கிற தோலை சீவிட்டு அப்புறம் கட் பண்ணுவோம்.
இந்த மாதிரி வெட்டிக்கலாம். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வெட்டிக்கலாம். நீட்டமாக கூட வெட்டிக்கலாம். இல்லை இந்த ரவுண்டவே அப்படியே வந்து இதிலேருந்து இது வரைக்கும் ரெண்டாக கட் பண்ணி ஆஃப் சர்க்கிளில் கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். சில்லி போட்டுட்டு தானே. காயை வந்து துவைச்சி போட்டு நம்ம 65 மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி மாவு,
மட்டன் சிக்கன் சில்லி சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி புடலங்காயில் சில்லி போட்டு கொடுக்கலாம்.
அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சத்தூள், இது வெறும் மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து நான் ஒரு டீஸ்பூன் போடுறேன், கலருக்காக தான். புடலங்காய் வந்து நான் 1/2 kg எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் போடுறேன். எலுமிச்சம்பழம் வந்து நான் கொஞ்சமாக பிழிஞ்சேன். கொஞ்சம் காய் தான், பின்னாடி இருக்கிற காய் மட்டும்தான் வெட்டியிருக்கேன். ஒரு அரை இன்ச்சு காய்.
புளிப்பு டேஸ்ட்டும் கிடைக்கும், அதே சமயத்தில் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும்.
இப்போ இதை வந்து அப்படியே கலந்துடலாம். நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் காயை இதில் கொட்டிட்டு தண்ணி பத்தலைன்னா, தண்ணி காய் தான் அது, தண்ணி பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்க வேண்டியதுதான். காயை எடுத்து இதில் கொட்டிடலாம்.
புடலங்காயை இந்த ரிங் டைப்பில் இப்படி வெட்டினோம்னா பொரித்து எடுக்கும்போது அழகாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா கவர்ச்சியாக இருக்கும்.
இந்த கையிலே பிணைஞ்சிடலாம். இப்போ பண்ணி பார்ப்போம்.
ஒரு சில காயில் பார்த்திங்கன்னா நீரோட்டம் அதிகமாக இருக்கும், அப்போ நம்ம தண்ணியே தெளிக்க வேண்டாம். நான் எடுத்துருக்கிற இந்த காயில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
காயில் நல்லா தண்ணி தெளித்து கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். பிணைஞ்சி வச்சதுக்கப்புறம் அப்புறம் காயிலேருந்து தண்ணி விடும். நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி இருக்கும் தெளிச்சிருக்கேன். அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். அதில்
ஈரப்பசை அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த அப்படியே மாவு, அந்த வர மாவு மேலே அப்படியே நல்லா கோட்டிங் ஆயிரும். அப்படியே நம்ம வச்சுக்கலாம் தண்ணி தெளிக்காமையே. ஆனால் இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
லைட்டாக தண்ணி தெளிச்சதில் இந்த அளவுக்கு மசாலா ஒட்டியிருக்கு. நான் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சோம்னா கொஞ்சம் தண்ணி ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்பவும் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வைக்கிறேன். மூடி போட்டு கொஞ்சம் ஊறிட்டுருக்கட்டும். கொஞ்சம் உப்பு காரம்லாம் இறங்கட்டும் காயில்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து அதுலேருந்து வந்த தண்ணி இல்லை, அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி திருப்பியும் பிசைஞ்சு வச்சேன் மசாலா உருட்டுன்னு. ஆனால் நீங்கள் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பிசைஞ்சதெல்லாம் அரை கிலோ காய்க்கு நம்ம போடுற அந்த மாவு மசாலாக்கெலாம் சேர்த்து.
எண்ணெய் வந்து மீடியமாக சூடாக்கிட்டு மீடியமாகவே வச்சுக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். கொஞ்சம் அப்போ தான் மீடியமாக வச்சாதான் கொஞ்சம் வெந்து வரும். அதுக்காக
இந்த புடலங்காய் சில்லியை வெந்து நம்ம வெளியில் எடுக்கும்போது அடுப்பு கொஞ்சம் அதிகம் வச்சு எடுத்துட்டோம்னா எண்ணெய் குடிக்காது. திரும்பவும் நம்ம போடும்போது அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு அப்புறம் தான் போடணும். அப்போ தான் வந்து காய் நல்லா வெந்து மேலே இருக்கிற அந்த மசாலா கோட்டிங்கெல்லாம் கருகாமல் அதே கலரில் கிடைக்கும்.
லைட்டாக திருப்பி விடலாம். போட்டோன்னையுமே தான் வைக்க முடியாது கரண்டியை, இந்த மசாலாலாம் உதிர்ந்துடும். அப்புறம் லைட்டாக அப்படியே சுற்றி சுற்றி விடுவோம். எண்ணெய் தனித்தனியாக போடணும், கொஞ்சம் தான் போட முடியும். ஒரு 10 ரிங்கு தான் போட முடியும். ஆனால் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வரும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஈஸியாக இருக்குங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும். எல்லாமே மேலே மிதங்கிட்டுருக்கு. எந்த பொருளும் பாருங்கள், எண்ணெயில் போட்டோன்னா வெந்த உடனேயுமே மேலே வந்துடுது. நான் கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே இருக்குது. லைட்டாக கொஞ்சம் தான் இந்த மாதிரி பச்சை தெரியுது. அந்த இடத்துல மசாலா இல்லை, அதனால் தெரியுது. சில குழந்தைங்கள்லாம் புடலங்காவே சாப்பிடாதுங்க. எங்கள் வீட்டில் 2 குழந்தைங்களுமே புடலங்காய் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இது இப்படி செஞ்சு கொடுத்து தான் சாப்பிட வச்சிட்ருக்கிறேன் புடலங்காவை. முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காய் தான் சாப்பிடுவாங்க. இதை இப்போ எடுத்துட்டேன் பாருங்கள். சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. புடலங்காய் 65. மிச்சம் இருக்கிறதையும் நான் எல்லாம் போட்டு எடுத்துக்கிறேன்.
இந்த புடலங்காய் சில்லி சந்தேகமே வேண்டாம், நல்லா மொறுமொறுப்பாக இருந்தது, சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
அர்ஜென்ட்டுக்கு சாப்பாட்டுக்கு எதுவும் தொட்டுக்கிறதுக்கு இல்லைனாலும் தொட்டுக்கலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கனாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். புடலங்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நம்மளுமே சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.